நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான Breaking அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது மத்திய அரசு பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்நிலையில் மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கொரோனா காலத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கூடுதலாக ஐந்து கிலோ உணவு தானியம் வழங்கக்கூடிய பிரதமரின் கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. இந்த திட்டத்தை தொடர்ந்து நீட்டித்தும் வருகிறது. இந்நிலையில் மக்களவையில் இன்று பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிர்மலா சீதாராமன் இந்த திட்டமானது மேலும் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படுகிறது என்று தெரிவித்தார். இதனால் எண்பது கோடி பேர் பயனடைவர் என்றும் தெரிவித்தார். மேலும் கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்கு ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். அத்துடன் நான்கு புள்ளி ஒரு கோடி இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்காக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கியுள்ளார். இதில் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் இளைஞர்கள் நலனுக்காக ஐந்து சிறப்பு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இன்று பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த வகையில் உணவு தானியம் வழங்கக்கூடிய திட்டமான கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தை மத்திய அரசு மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒன்று புள்ளி நான்கு எட்டு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடானது கல்வி, வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாட்டு நடவடிக்கைகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு புள்ளி ஒரு கோடி இளைஞர்களுடைய முன்னேற்றத்திற்காக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு லட்சம் கோடி ஒதுக்கி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.